ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஈஸியான ஒரு பன்னீர் பிரியாணி பண்ணலாம். பாருங்கள், கலரே எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் பெரியவங்களும் விரும்பி சாப்பிட்லாம். குக்கரில் 2-3 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். கூடவே முந்திரி பருப்பு, கட் பண்ணி வச்சுக்க வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே புதினா, காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, மஞ்சத்தூள், கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவு தயிர்.
பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை இது கூட சேர்த்துக்கலாம். இதை நான் சுடுதண்ணியில் போட்டு எடுத்திருக்கேன். இதை சேர்த்து இதை போட்டு ஒரு கலரு கலரி விட்டுட்டு நம்ம அரிசியை சேர்த்துப்போம். இதை ரொம்ப போட்டு கடைஞ்சோம்னா உடஞ்சிடும். பாருங்கள் எவ்வளோ கலராக அழகாக இருக்குன்னு. இப்போ அரிசியை சேர்த்துப்போம். நான் ஒரு 5 நிமிஷம் பாஸ்மதி ரைஸ் தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் ரைஸ் கூட சேர்த்துக்கோங்க. இதால் நான் 3 டம்ளர் அரிசி சேர்த்துருக்கேன். 1க்கு 1.5ங்கிற மாதிரி நான் 4.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேங்க. இப்போ கிளறி விட்டுட்டு நம்ம 2 விசில் விட்டால் போதும். ரொம்ப நேரம் வேக வேண்டாம், குழஞ்சிடும். நீங்கள் இந்த சமயத்தில் காரம் உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம ரெடி பண்ண பன்னீர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு, நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. இது கூட நீங்கள் தயிர் பச்சடி, குருமா எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எக் மஞ்சூரியன் செஞ்சுருக்கேன். நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. இது குக்கரில் இருக்கிறதுனால அப்படி இருக்குது. கொஞ்சம் ஆறுனுச்சுன்னா நல்லா இதாக வந்துடும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kalai kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.